ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. எதை பற்றிய வீடியோனா, இன்றைக்கி நான் Agni Samayal ஆரம்பித்து 2 வருஷம் ஆயிடுச்சு. 3-4 மாதத்துலேயே மானிட்டேஷன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வீடியோ ஓடவே இல்லை, ஓடாமல் அப்படியே இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுறேன்னு 1000 ஓடவே மாட்டேக்கு. சிலவங்களுக்கு போட்ட உடனே 10,000 5,000ன்னு ஓடுது, 50,000 1 லட்சம்னு ஓடுது ஒரு நாளையிலே. எனக்கு ஒரு வீடியோ கூட எனக்கு அப்படி ஓடினதே கிடையாது, ஓடவும் மாட்டேக்கு. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அதனால தான் எனக்கு இவ்வளோ லேட் ஆகிட்டு டாலர் கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுதுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து வீடியோ ரீச் ஆகும். அதனால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ரொம்ப கஷ்டங்க, ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதோம். கஷ்டப்பட்டு தான் நாங்கள் எடுத்து போடுறோம். எனக்கு ஒன்றுமே தெரியாது, you tube சேனல்னால் என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி தான் நான் இருந்தேன். என் ஃப்ரெண்டு தான் வருதுங்க. எனக்கு அவங்கள அந்த டயத்தில் நான் சொல்லணும்னு ஆசைப்படுதேன். ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு அம்மா மகள் சேனல் நாங்கள் ஆரம்பித்தோம், என் பொண்ணு நானும் சேர்ந்து. அதில் வந்து கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்தது. அப்புறம் அவள் பெங்களூர் போயிட்டா, ஒரு வருஷமாக இருந்தால் அப்புறம் பெங்களூர் போயிட்டா. போனதுக்கப்புறம் நான் தான் அதை போட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அவளுக்கு எடுக்க முடியல, போட முடியல அப்படின்ட்டு நான் தான் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒன்றுமே தெரியாது அதில். அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க. அதை வச்சு நான் அன்றைக்கி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த அளவுக்கு ரொம்ப படிப்பும் கிடையாது. எனக்கு படிப்பும் இல்லாமல் நான் அந்த அளவுக்கு செய்தேன்னா எல்லோரும் பாராட்ட வேண்டிய விஷயம். உங்களாலேயும் முடியும். நீங்களும் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணுங்க. சும்மா இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பண்ணுற சமையலை நம்ம எடுத்து போட்டோம்னா 4 பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க, பண்ணி வெளியில் வாங்க. என்றைக்கு ஒரு நாள் வெற்றி கிடைக்குங்க நமக்கு. 2 வருஷம் ஆயிட்டு எனக்கு, நான் கவலைப்படலை. ஆனால் மனசுக்குள்ளே சின்ன கஷ்டம் இருக்குது, இவ்வளோ நாள் ஆகிட்டு. சிலவங்க வந்து 100 வீடியோ போட்டோடனே அவங்களுக்கு ரொம்ப ரீச் ஆயிடுதுங்க, நல்லா ஓட ஆரம்பிக்கு. எனக்கு என்ன ரீசன்னே தெரியல, ஓட மாட்டேக்கு. அதனால் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். எல்லோரும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க. எல்லா வீடியோஸ்க்குமே எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் பண்ணி போடுதாங்க. எல்லாருக்குமே அந்த கஷ்டம் உண்டு, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கஷ்டம்தான். அவங்களும் அந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருப்பாங்க. ஆனால் 2 வருஷம் ஆகி எனக்கு வரலன்னா தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பின்னி நான் விடலை, டெய்லி வீடியோ எடுத்து போடுவேன். பார்க்க தான் செய்தாங்க மக்கள். பார்க்குற மக்கள் யாருமே லைக் பண்ண மாட்டேங்காங்க. என்ன ரீசன்னு தெரியல. என் வீடியோவில் என்னதான் குறை இருந்துச்சுன்னா, ஏதாவது குறை இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதை திருத்திக்கிடுதேன். எதனால ஓட மாட்டேங்குன்னு எனக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அந்த டாலர் வந்து 8300 ரூவா வந்திருக்கு எனக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு கிடைச்சதில்ல. எல்லா புகழும் இறைவனுக்குன்ன மாதிரி எல்லா புகழுமே இறைவனுக்கு தாங்க. அவருடைய சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம எதிலுமே வெற்றி பெற முடியும். இன்னும் நான் மேலும் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன், பாருங்கள். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் எடுக்கணும், சில்வர் பிளேட் வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசைங்க எனக்கு, ரொம்ப நாள் ஆசை. அது வந்து இன்னும் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் அதுக்கு கிடைக்கும். அதுக்கு வீடியோ வந்து நல்லா ஓட ஆரம்பிக்கணும். ஓட ஆரம்பித்தாதான் கிடைக்கும். வீடியோ வந்து லைக் இருந்தால் தான் வீடியோ வந்து நம்ம வீடியோ வந்து வெளியில் விடுவாங்க யூடியூப்பில் வந்து. எனக்கு வந்து பார்க்குறவங்க யாருமே லைக் பண்ண மாட்டேக்காங்க. அதனால தான் என் வீடியோ வந்து ரீச் ஆக மாட்டேக்கு. தொடர்ந்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாடுறதுக்கு ரவையை வச்சு கேக் பண்ணியிருக்கேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, கேக் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. சிம்பிளாட்டு வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரீச் ஆனது உங்களுடைய சப்போர்ட்னால தான். அதனால் தொடர்ந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களால் மட்டும்தான் முடியும். வாங்க கேக்கை வெட்டி நம்ம சாப்பிடலாம்.
இப்போ கேக்கை வந்து ஹீட் பண்ணி எடுத்து வச்சு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்தில் வந்து இந்த மாதிரி கத்தி விட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்தி எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. நம்ம பேக்கரியில் போய் வாங்கிறதோட வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாட்டு. சூப்பராக பண்ணியாச்சுங்க. மேலே வந்து பேப்பர் போட்டிருக்கேன், பட்டர் சீட்டு, அதை எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய ஹாப்பியை நீங்களும் கொண்டாடுங்க.
சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கேக் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் என்னோடய ஹாப்பியை கொண்டாடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.